வணக்கம். ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு முடிவு, ஒரு மனுஷனோட வாழ்க்கை பாதையையே மாத்த முடியுமா? முடியும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அப்படிப்பட்ட ஒரு நேர்மையான தமிழ் அறிஞரோட கதை தான். அவர் எடுத்த ஒரே ஒரு முடிவால உருவான ஒரு ஆச்சரியமான பயணத்துக்குள்ள போகலாம் வாங்க. சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்க வாழ்க்கையில ஒரு சின்ன பொய் சொல்ல மாட்டேன்னு சொல்றது உங்க எதிர்காலத்தையே மாத்தி அமைச்சிட முடியுமா? இந்த கேள்விதான் நம்ம கதையோட மையப்புள்ளி. கதை நடக்கிற வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி ஏழு. வெறும் ஆறாம் வகுப்பு வரைக்கும் தான் படிச்சிருக்காரு. ஒரு பதினெட்டு வயசு இளைஞர் தன்னோட சொந்த ஊரை விட்டு ரொம்ப தூரத்துல பர்மாவுல ஒரு கணக்கு பிள்ளையா வேலை பார்த்துட்டு வராரு. அப்போ ஒரு நாள் வருமான வரி ஆபீஸ்ல இருந்து அதிகாரிகள் வராங்க. அங்க நிலைமை கொஞ்சம் பதட்டமா இருக்கு. அந்த இளைஞரோட அதிகாரி அவர்கிட்ட ரொம்ப சாதாரணமா ஒரு விஷயத்த சொல்றாரு. ஆனா அது தார்மீகமா ரொம்ப சிக்கலான ஒரு கட்டளை. அந்த இளைஞருக்கு குரல் நடுங்கினாலும் கூட மனசுல ஒரு தெளிவோட சொன்னாரு, நீங்க எல்லாரும் இருக்கும்போது நான் எப்படி பொய் சொல்ல முடியும்? அந்த ஒரு வாக்கியம், அந்த ஒரு மறுப்பு, அதுதான் எல்லாத்தையுமே மாத்தி போட்டுச்சு. அந்த ஒரு நேர்மையான செயல் அவரோட வாழ்க்கைய மொத்தமா மாத்தி அவரை தாய்நாட்டுக்கு திரும்ப வச்சு ஒரு புது பாதையையே திறந்து விட்டது. தாய்நாடு திரும்பினதும் அவர் ஒரு முடிவெடுத்தார். இனிமே நம்ம வாழ்க்கை வாய்மைய, அதாவது உண்மைய மட்டுமே அடிப்படையா வச்சிருக்கணும்னு. அந்த வாய்மை தான் அவரை நேர தமிழ் இலக்கியத்துக்கிட்ட கூட்டிட்டு போச்சு. வாய்மை, அதாவது உண்மை, நேர்மை, இது வெறும் ஒரு கொள்கை மட்டும் இல்ல, அதுதான் அவரோட வாழ்க்கையோட ஒரே குறிக்கோளா மாறிடுச்சு. இனிமே படிப்புங்கிறது ஒரு வேலைக்கோ பட்டத்துக்கோ கிடையாது. வாய்மையா வாழ்றதுக்கு தமிழ் ஒரு கருவியா மாறுச்சு. சரி, வாய்மைய தன்னோட ஆயுதமா எடுத்துக்கிட்டு இந்த அறிஞர் தமிழை எப்படி பார்த்தார்? வாங்க, அவரோட ரொம்பவே தனித்துவமான கற்றல் முறைகளை பத்தி பார்க்கலாம். இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த பாருங்க. இன்னைக்கு நாம மனப்பாடம் பண்றத ஒரு பழைய காலத்த பழக்கம்னு சொல்லி ஒதுக்கிடுறோம் இல்லையா? ஆனா அந்த அறிஞரை பொறுத்த வரைக்கும் அதுதான் அறிவோட அசைக்க முடியாத அஸ்திவாரம். சுதந்திரமா யோசிக்கிறதுக்கு அது ஒருபோதும் வத்தாத சக்தி. அவரோட அர்ப்பணிப்பு எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு பாருங்க. திருக்குறள், சிலப்பதிகாரம், தொல்காப்பியம், திருவாசகம்னு முழு புத்தகங்களையும், அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்துக்கும் மேலான சங்க பாடல்களையும் மனப்பாடமா வச்சிருந்தாரு. உண்மையிலேயே இது ஒரு மலைக்க வைக்கிற விஷயம். இலக்கணத்தை பத்தி அவர் சொன்ன இந்த விஷயம் ரொம்ப ஆழமானது. இலக்கணம்ங்கிறது ஒரு கசப்பான மருந்து மாதிரி. ஆனா அந்த கசப்பு தான் நம்ம பண்பாட்டையும் நாகரிகத்தையும் காப்பாத்துற மருந்துன்னு சொல்றாரு. அவரை பொறுத்த வரைக்கும் இலக்கணத்தோட நோக்கம் வெறும் வாக்கிய அமைப்ப கத்துக்கிறது மட்டும் கிடையாது. அதோட உண்மையான நோக்கம் நம்ம மரபையும் நம்ம நாகரிகத்தையும் புரிஞ்சுக்கிறது. அதுக்கும் மேல புதுசா எப்படி வார்த்தைகளை உருவாக்குறதுங்கிற கலைய கத்துக்கிறது தான். வாய்மைங்கிற அந்த தார்மீக பலமும் மனப்பாடம் செஞ்சதால கிடைச்ச ஆழமான அறிவும் ஒன்னு சேரும்போது பல நூறு வருஷமா ஏத்துக்கிட்ட விஷயங்கள கூட கேள்வி கேக்குற தைரியம் அவருக்கு வந்துச்சு.
அவரோட ஆய்வு முறைக்கு மூணே படிதான். முதல்ல ரொம்ப சிக்கலான, யாருமே தீர்க்காத பிரச்சனைகளை தேடி கண்டுபிடிக்கிறது. ரெண்டாவது, ரொம்ப காலமா எல்லாரும் ஏத்துக்கிட்ட உண்மைகளை கூட பயப்படாம கேள்வி கேக்குறது. கடைசியா மூல நூல்களை மட்டுமே ஆதாரமா வச்சு முற்றிலும் புதுமையான விளக்கங்களை கண்டுபிடிக்கிறது. இதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருஷமா சிலப்பதிகாரம்ங்கிற பேரு கண்ணகியோட சிலம்பால மட்டும்தான் வந்துச்சுன்னு எல்லாரும் நம்பிட்டு இருந்தாங்க. ஆனா அவரு அந்த நூலை ஆழமா படிச்சுட்டு, இல்ல, கதையில வர எல்லா சிலம்புகளும் தான் அந்த பேருக்கு காரணம்னு ஒரு புரட்சிகரமான கருத்தை சொன்னார்.
ஆனா அவரோட பார்வை பழமையோட மட்டும் நின்னுடல. அவரோட ஆளுமையில இருந்த சில ஆச்சரியமான நவீன பக்கங்களையும் எதிர்காலத்தை பத்தின அவரோட பெரிய கனவுகளையும் இப்ப பார்க்கலாம்.
ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா, அவர் தொல்காப்பியம் மாதிரியான ரொம்ப பழமையான அடிப்படையான தமிழ் இலக்கண நூல்ல ஒரு மிகப்பெரிய வித்தகர். அதே சமயம் இன்னொரு பக்கம் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அவர் புதுசா வர்ற சினிமா பாட்டு புத்தகங்களை சேகரிக்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டினாரு. இத அவரோட பன்முகத்தன்மைய நல்லாவே காட்டுது.
அவரை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுத்துக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. பழசு புதுசுன்னு பார்க்காம எந்த இலக்கியமா இருந்தாலும் அது ஆய்வு செய்ய தகுந்ததுதான் அவரு உறுதியா நம்புனாரு.
இதுல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அவரோட மரபுங்கிறது முடிஞ்சு போன ஒரு விஷயம் கிடையாது. அது ஒரு தொடக்கம். எதிர்கால தலைமுறைக்காக அவர் சில பெரிய வேலைகளை விட்டுட்டு போயிருக்காரு.
இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கூட்டிட்டு வருது. அந்த அறிஞர் அவரோட காலத்துக்கான இலக்கியத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு கனவு கண்டார். இப்போ கேள்வி நமக்கு தான். நம்ம காலத்தோட அறம், இலக்கணம், காப்பியம் எதுவா இருக்கும்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?